அவ்வளவுதான் மக்களே, இந்த வாரமும் டப்பா அருணை வச்சு வச்சு செய்ய போறோம் நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ கூட ஸ்ட்ரைக் கார்டு இல்ல வார்னிங் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ப்ரோ என்ன ப்ரோ சொல்றேன் அப்படி தானே கேக்குறீங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். இப்படி சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நேற்று நடந்த நம்ம ராணுவ இன்ஜுரி இஷ்யூ இருக்குல்ல, ராணுவுக்கு வந்து இன்ஜுரி ஆச்சு, ஜெஃப்ரி தள்ளி விட்டு இன்ஜுரி ஆச்சு. ஸோ அதுக்கு ஹாஸ்பிட்டல் போனாங்க, எல்லாமே நடந்துச்சு. இதுல நம்ம அருண் டப்பா அருண் பண்ண வேலையை யாருமே கவனிக்கல அப்படிங்கிறதா. ஸோ கண்டிப்பா அந்த வீக்கெண்ட்ல கவனிப்பாங்க. ஏன்னா அதனாலதான் அதை போட்டு காமிச்சிருக்காங்க அப்படின்னா. ஏன்னா லைவ்ல அந்த விஷயத்தை காட்டல, கண்டிப்பா அந்த வீக்கெண்ட்ல கவனிப்பாங்க. ஏன்னா என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா, முதல்ல என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இங்க வந்து அஞ்சு டீமுங்க. அஞ்சு டீம்ல இவங்க ரெண்டு பேர், அதாவது ரயானோ ராணவும் மஞ்சரியும் ஒரு ஒரு டீமு, முத்துக்குமரனும் தீபக்கும் ஒரு டீம், ரெண்டு ரெண்டு பேர் இருக்கக்கூடிய டீம்ல இவங்க நாலு பேர் இருக்காங்க. மூணு பேர் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித், ரயானு, ஜாக்லின் மூணு பேர் ஒரு டீமு, பவித்ரா ஜனனி, அன்சிதா, ஜெஃப்ரி ஒரு டீமு, விஷாலு, ஆஹ் சௌந்தர்யா, ஆஹ் அருண் பிரசாத் இந்த மூணு பேர் ஒரு டீம். சரிங்களா? இவங்க எல்லாரும் ஒரு ஒரு டீமா இருக்காங்க. இப்ப கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஒன்பது பேரும் ஒரு டீம் சேர்ந்து இந்த நாலு பேர் டீம் அடிக்கிறதா தான் அந்த கேம் வந்து முடிச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுல மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எபிசோட்ல பாத்துருப்பீங்க, லைவ்ல இந்த விஷயத்தை காட்டல. எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி லைவ்ல காமிச்சாங்க, பட் ராணுவ போனதை மட்டும் காமிக்கல. அது வேற மாதிரி அருண் பிரசாத் வந்து மாத்தி விட்டாப்ல. பட் அதுல எபிசோட்ல வந்து கரெக்டா காமிச்சிருந்தாங்க. என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, மஞ்சரி வந்து யார் எடுத்துட்டு போனா கேட்டது ஜெஃப் தான் எடுத்துட்டு போனான்னு சொன்னதுக்கு இங்க இருந்து ராணுவ போறாரு. ராணுவ போய் ஜெஃப் கிட்ட புடுங்க தான் போறாரு. டக்குன்னு அங்கேருந்து சம்பந்தமே இல்லாம இன்னொரு டீம்ல, அதாவது இன்னொரு டீம்ல இருக்கக்கூடிய அருண் பிரசாத் வந்து ராணுவ வந்து பிடிக்க வராரு. ராணுவம் ஜெஃப்ரியும் சேர்ந்து ஒரு அக்ரஸிவ் மோடுல ரெண்டு பேரும் டைட்டா பிடிக்கிறாங்க. அந்த கையை ஹோல்ட் பண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க அருண் பிரசாத். சோ அப்படி பிடிச்சி வச்சிருக்க அருண் பிரசாத் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இவனை அடிப்பேன், நான் இவனை அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு உடனே மஞ்சரி சொல்றாங்க, நீ எதுக்கு இப்படி அடிப்பாலாம் சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க, முத்துக்குமார் போய் கையை விடு கையை விட உன் மேல கையெடு அப்படி மாதிரி எடுத்து விளக்கி விடுறாரு. டக்குன்னு எடுத்துட்டு இவன் அடிக்கிற மாதிரி வந்தான் அப்படின்னு சொல்றாரு. இதை லைவ்ல ராணுவ போனதை காமிக்காம இவன் அடிக்கிற மாதிரி வந்தான் அப்படின்னு சொன்னது ஒருவேளை ராணுவ கோவத்துல ஏதோ அடிக்கிற அடிக்கிற மாதிரி போயிருப்பானோ அப்படிங்கிற ஒரு யோசனையா இருந்துச்சு. பட் அந்த எபிசோட்ல போட்டு காமிச்ச வரைக்கும் ராணுவ மேல தப்பு இல்லை, ராணுவ நார்மலா ஜெஃப்ரி கிட்ட போயிருக்கான். சோ அதை இவங்கெல்லாம் ஒரு டீம் அப் பண்ணி, அதாவது ஜெஃப்ரியோட ஜெஃப்ரி அன்சிதா பவித்ராவோட இந்த டீம்ல இருக்கிற கல்லை காப்பாத்துறதுக்காக இங்க இருந்து அருண் பிரசாத் அவர்கள் ஓடி போய் ராணுவ பிடிக்க போய் அதுக்கு ராணுவ கையை லாக் பண்ணி ஒரு பக்கம் புடிச்சு வச்சாங்க. ஆக மொத்தத்துல இந்த இன்ஜுரியில அருண் பிரசாத்துக்கு ஒரு பங்கு இருக்கு. லைட்டா ரைட் சைடு கையை வந்து லெப்ட் சைடு கையை வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடு கையை அருண் பிரசாத் ரைட் பண்ணி லூஸ் பண்ணி விட்டாப்ல, லெப்ட் சைடு கையில வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இது போகும். சரிங்களா? பட் இதை ஏன் அருண் பிரசாத்துக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னா, இப்ப ஜெஃப்ரி பிடிக்கிறான், ஜெஃப்ரியை போனா பிடிக்க போனதுக்கு ஜெஃப்ரியை பிடிக்கிறது சப்போர்ட்டுக்கு அருண் பிரசாத் வரான். அருண் பிரசாத் வந்தோடனே அந்த டீம்ல இருந்து விஷாலும் வந்து ராணுவ பிடிக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. இதுல மொத்தமா என்ன நடக்குதுன்னா, ராணுவ பிடிக்கும் போது அருண் பிரசாத் இங்க இருந்து அங்க ஓடி போய் மஞ்சரிட்டு இருக்கிற ஒரு கல்லை பிடிக்கிட்டு வரான். அதை முத்து போய் பிடிக்கிறான். இப்ப என்னன்னா, ராணுவ வந்து ஜெஃப்ரி இறுக்கி வயித்த பிடிச்ச உடனே மொத்த பேருமே கத்துறாங்க, அப்படிதான்டா அப்படிதான்டா சூப்பர்ரா புறா புறான்னு ஜாக்லின் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கத்துறாங்க. ஆக மொத்தத்துல இவங்க அஞ்சு டீமா விளையாடல, ரெண்டு டீமா தான் விளையாண்டாங்கிறது புரியுது. இதெல்லாம் முடிச்சிட்டு இவனை டைட் பண்ணி பிடிச்சி எல்லாத்தையும் விலக்கி விட்டதுக்கு அப்புறம் அருண் பிரசாத் சொல்றான், அவன் அடிக்கிற மாதிரி வந்தான்.
அவன் அடிக்கிற மாதிரி வந்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றான். இது தேவையில்லாத ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல. சோ இதை வந்து அவன் சொல்லியிருக்க கூடாது அருண் பிரசாத். அப்படி அவன் அடிக்கிற மாதிரி வரல, வராதப்போ நீங்க மூணு பேரும் ஒரு அக்ரெசிவ் காட்டி ஒரு கேம் விளையாண்டீங்க இல்லையா, அக்ரெசிவா பிடிச்ச ஒரு விஷயம் பண்ணீங்க இல்லையா, சோ அதுக்கு கண்டிப்பா விஜய் சேதுபதி கண்டிப்பா ஸ்ட்ரைக் கார்டு கொடுக்கணும். இங்க வந்து ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா தள்ளி விட்டதுக்கு ஸ்ட்ரைக் கார்டு கொடுக்க முடியாது. ஆனா அந்த மூணு பேர் ஒரு அக்ரெஷன்ல பிடிச்சிருந்தாங்களா, அவ்வளவு நேரம் இவங்க மூணு பேர் பிடிச்சிருக்கும் போது கூட ராணவ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மைலி ஃபேஸோட தான் அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணா, கோவப்படல. ரொம்ப டைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் இதானா, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டானே தவிர கோவப்படல. அது ஜாலியா தான் ஒரு ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துட்டு போனான், சரிங்களா? ஆனா இவங்க மூணு பேரும் அந்த கல்லை காப்பாத்துறதுக்கு ஒரு அக்ரெசிவ் மூட்ல போய் இவனை நாங்க அடிப்போம் அடிப்போம்னு சொன்னது கண்டிப்பா எல்லோ கார்டு அளவுக்கு கொண்டுட்டு போகணும். அப்படி போகல அப்படின்னா totally Vijay Sethupathi hosting failure. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி விட்டதுனாலதான் ஆஹ் ஒண்ணு ரயான் பண்ணப்போ அதை கண்டிச்சிருக்கணும், அப்ப முதல் வார்னிங்னு விட்டாரு. சௌந்தர்யா பண்ணப்பயாவது அதை கண்டிச்சிருக்கணும், அதையும் விட்டுட்டாரு. இந்த தடவை என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அருண் பிரசாத், விஷால், ஜெஃப்ரி இந்த மூணு பேருக்கு கண்டிப்பா ஸ்ட்ரைக் கார்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அதுக்கு முடிச்ச உளறிட்டேன், சரிங்களா? என்ன நடக்குதுங்கிற வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மறக்காம உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.